Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நாம் பார்க்க போகிற தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு health tips என்னன்னு பார்த்தீங்கன்னா apple பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த apple பழம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பல பகுதிகளிலும் நம்மளுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இதில் இருக்கிற நன்மைகளும் ஆரோக்கியமும் பல இருக்குது. இதில் நிறைய சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் அநேகம் இதில் இருக்குது. வாங்க இதை பற்றி இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால இது வந்து நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நம்ம குடலை வந்து சுத்தப்படுத்துறதுக்கும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை தவிர்க்கவும் அதனால் ஏற்படுற வலிகளை தவிர்க்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. ஆப்பிளில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய அன்றாட உணவுல வந்து நீங்கள் வந்து மிட் மார்னிங் டைமில் வந்து நீங்கள் வந்து ஸ்நாக்ஸுக்கு பதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி apple பழம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் டைமில் ஒரு apple பழம் பசிக்கும் போதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். இதில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்கிறதால வெயிட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் இருக்கிற விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சருமம் வந்து எப்பொழுதும் தூய்மையாக இருக்கிறதுக்கும் இந்த விட்டமின் சி நிறைஞ்ச apple வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. இதனால் நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த ஆப்பிளில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளை செயல்பாட்டை வந்து நல்லா மேம்படுத்தி நம்மளுடைய நினைவாற்றலை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. நம்மளுக்கு சீக்கிரத்தில் ஞாபக மறதி வராத அளவுக்கு நம்மளுடைய மெமரி பவரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பழம் பார்த்தீங்கன்னா நம்ம நரம்பு செல்கள் ஆரோக்கியமாக சீராக இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த ஆப்பிளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேலடாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஜூஸு, ஸ்மூத்தி இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் டெய்லி ஒரு ஆப்பிளை வந்து சாப்பிட்லாம். அது மேலே இருக்க தோலை வந்து சீவிட்டு நீங்கள் வந்து டெய்லி ஒரு apple எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க உங்களுக்கு பசிக்கும் போதெல்லாம் ஆப்பிளை வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த apple பழம் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலுக்கு பல நன்மைகளை வழங்குது. தினமும் நம்ம உணவுல வந்து இந்த ஒரு ஆப்பிளை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கு. அதே நேரத்துல உடல் எடை குறைக்கவும் உதவி பண்ணுது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் உதவி பண்ணுது, இதயம் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் இது வந்து உதவியா இருக்கு. இத்தனை நன்மைகளை வழங்கக்கூடிய இந்த apple பழத்தை நாம வந்து தினசரி எடுத்துக்கொள்வது ரொம்ப வந்து பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.